ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 முக்கியமான பதிவு. இந்த பதிவை வந்து நீங்க தவறவே விடக்கூடாது. முருகன் உங்க வீட்டுக்கு வர்றாருன்னு வச்சிங்களா, அதாவது முருகன் வந்து கலியுக கடவுள். இந்த கலியுகத்துல யாரையும் கஷ்டப்படுத்தாம அவங்க வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றியை கொடுத்து மிகப்பெரிய அனைத்து செல்வத்தையும், சகல செல்வத்தையும், 16 செல்வத்தையும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் எளிதாக கொடுக்கக்கூடிய கடவுள் தான். அசுரத்தனமா அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய கடவுள் தான் முருகன். அப்படிப்பட்ட முருகன், இந்த கலியுக கடவுளான முருகன் உங்க வீட்டுக்கு உங்களை வந்து அவர் வந்து உங்களுக்கு துணையா இருக்காருன்னு வச்சுங்களா. இந்த உயிரினங்கள்லாம் உங்க வீட்டுக்கு அடிக்கடி வரும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில அறிகுறிகள் அடிக்கடி தென்பட்டு கொண்டே இருக்கும். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய திருப்புமுனை வரும். நேத்து நீங்க வந்து ஏழையா இருந்திருக்கலாம், ஆனா முருகனை நீங்க வணங்கிட்டீங்கன்னு வச்சுங்களா, நாளைக்கு அந்த வணங்கின நேரத்துல இருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிட்டுது. எல்லாமே ஏறுமுகம் தான். உங்க வாழ்க்கையில எண்ணி வைக்க இடம் இல்லாத அளவுக்கு பணமும் சரி, எப்பேற்பட்ட தீராத கடனாக இருந்தாலும் அந்த கடனும் உடனே தீர்ந்துடும். அதே மாதிரி அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்க வீட்டை தேடி வந்துகிட்டே இருக்கும். 16 செல்வங்களும் உங்க வீட்டை நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். உங்க வாழ்க்கையில பணமும் சரி, தங்கமும் சரி, போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு பல வழியில உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். இதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது இந்த கலியுக கடவுளான முருகன் உங்க வீட்டுக்கு வர்றாருன்னு வச்சுக்கலாம், இப்படிப்பட்ட ஒரு சில உயிரினங்கள்லாம் உங்க வீட்டுக்கு வரும். அதாவது அந்த உயிரினங்கள் என்னன்னா, குருவிகள்லாம் உங்க வீட்டுக்கு அடிக்கடி வரும். சிட்டுக்குருவி, சிட்டுக்குருவி யார் வீட்டில் இருக்கோ அவங்க வீட்டில் வந்து முருகனோட கடாட்சம் இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? சிட்டுக்குருவி, மற்ற பறவைகள், எந்த பறவைகளாக இருந்தாலும் உங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கோ இல்லை தண்ணி குடிக்கிறதுக்கோ வருதுன்னு வச்சுங்களா, முருகன் உங்க வீட்டில் இருக்காருன்னு அர்த்தம். அதேமாரி மயில் வந்து உங்க வீட்டில் காம்பவுண்டில் இருந்து உக்காந்தாவோ, இல்லை உங்க தெருவில் அப்படியே நீங்க உங்களுடைய பார்வையில நடந்து போனாவோ, இல்லை நீங்க போற வழியில எங்கேயாவது மயிலை பார்த்தாவோ, மயில் வந்து பறந்து போனாவோ, இல்லை மயில் வந்து அதுங்களுடைய மயில் கூட்டமாக இருந்தாவோ, இல்லை மயில் மரத்தில் உட்காந்தாவோ, முருகன் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காருன்னு அர்த்தம். உங்களுக்கு துணையா இருக்காருன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையில நீங்க முயற்சி பண்ணணும்னு அர்த்தம். முயற்சி பண்ற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அதில் வந்து எந்த துறையாக இருந்தாலும் அதில் வந்து மிகப்பெரிய தவிர்க்க முடியாத சக்தியாக மிகப்பெரிய வெற்றியை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சேவல் கோழி வந்து உங்களுடைய கண்ணில் தென்படும். சேவல் கோழி வந்து நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை நினைக்கும் போது அது கூவும். உங்கள் வீட்டு சேவல் கோழி இல்லை, உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் கோழி வளர்த்தாலும் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்கன்னு வச்சுன்னா அப்போ அந்த கோழி கூவிச்சுனாவே உங்கள் வீட்டில் வந்து முருகன் இருக்காருன்னு அர்த்தம். மற்றபடி நீங்கள் போகிற இடத்துல சேவல் கோழியை பார்த்தா கூட உங்களுக்கு அந்த முருகனுடைய கடைக்கண் பார்வை இருக்குன்னு அர்த்தம். உங்களை வந்து அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு, உங்களுக்கு துணையாக இருக்காரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்ல. உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய விஸ்வரூப வளர்ச்சியும் உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். 16 செல்வங்களும் உங்கள் வீட்டில் நிரம்பி வழிய போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி நீங்கள் மாதத்துக்கு ஒரே ஒரு முறை, சரிங்களா, முருகனுக்கு பிடிச்ச அந்த பொருள்லாம் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வைங்களா. அது என்னன்னா இந்த பன்னீர்னு சொல்லுவோம் இல்லையா, தண்ணி, ஒரு பாட்டிலில் தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் தான் அது. அது பன்னீர் ரோஜான்னு ஒரு ரோஜா இருக்கும். அந்த ரோஜாவை வந்து அரைச்சி வர்ற தண்ணி தான் அது. அந்த தண்ணி யார் வீட்டில் இருக்கோ ரோஸ் வாட்டர், அந்த அதாவது பன்னீர்னு சொல்லுவாங்க, ஒரு டப்பா ஒரு பாட்டிலில் இருக்கும். அந்த பன்னீரை வந்து மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து முருகனை நினச்சி வாங்கிட்டு வந்து வைங்க, உங்கள் வீட்டுக்கு அவர் வருவார். அதுக்கடுத்து வந்து சந்தனம். அதாவது முருகன் வந்து அபிஷேக பிரியர், அலங்கார பிரியர். சந்தன அபிஷேகம் முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். சந்தனம் ரொம்ப பிடிக்கும் முருகனுக்கு. உகந்த சந்தனம் ஒரு டப்பா எவ்வளோ, 10 ரூபா இருக்கும், இல்லை மேக்சிமம் 20 ரூபா இருக்கும். மாதத்துக்கு ஒரு முறை வாங்கி வந்து வைங்க. அதேமாரி உங்கள் வீட்டில் சந்தனம் எப்பயும் இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இந்த ரோஸ் வாட்டரான அந்த பன்னீர், சந்தனம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாதிரி நீங்கள் வந்து வார வாரம் முருகனுக்கு சக்கரை பொங்கல் செஞ்சு படைங்க. அதுவும் வந்து முருகனுக்கு ரொம்ப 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 பிடிச்சமான ஒரு பொருள் இந்த சக்கரை பொங்கல். அதுக்கடுத்தது அரளிப்பூ இருக்குது பார்த்தீங்களா, அரளிப்பூவும் சரி, பன்னீர் ரோஸ் இருக்குது பார்த்தீங்களா, பன்னீர் ரோஸ் பிங்க் கலரில் இருக்கும் அந்த ரோஸ், இதுவும் வந்து முருகனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடித்த பொருள். இது யார் வீட்டில் இருக்கோ அவங்க வீட்டில் வந்து முருகன் வந்து அவங்க வீட்டுக்கு வருவார், அவங்க வீட்டில் வந்து வாசம் செய்வார், அவங்களுடைய கண்களில் அடிக்கடி வந்து தென்படுவார். அதேமாதிரி குருவிகள் உங்கள் வீட்டில் வரும், மயில் உங்களுக்கு அடிக்கடி தென்படும். அதேமாதிரி சேவல் வந்து நீங்கள் எதாவது நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து அது வந்து கூவும். இந்த அறிகுறிகள்லாம் தென்பட்டும். அதேமாதிரி நீங்கள் எங்கேயாவது போகும்போது முருகன் கோயிலை பார்ப்பீங்க, இல்லை ஒரு வேனுலேயோ பஸ்லேயோ காரில் போகும்போது முருகனுடைய வேல் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்ப்பீங்க, முருகனோட சிலையை பார்ப்பீங்க, முருகனோட போஸ்டரை பார்ப்பீங்க, முருகனோட பாடலை கேட்பீங்க. இது எல்லாமே முருகன் வந்து உங்கள் கூடவே இருக்கார், உங்களை வழி நடத்துகிறாருன்னு அர்த்தம். அதாவது தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தருடைய ஃபேமிலியில் நடந்த ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகமும் வரும். நீங்களும் வந்து முருகனை வந்து முருகனுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைப்பீங்க. உங்கள் வீட்டுக்கு முருகன் வர்றாரு, உங்களுக்கு வந்து கோடிக்கணக்கில் நன்மை வந்து உங்களுக்கு சேரும். அதாவது நண்பர் அவர் என்ன பண்ணார், ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சார். அந்த கம்பெனியில் அதாவது வேலையை விட்டு அனுப்பலை, ஆனால் ஒரு மாதம் டைம் கொடுக்குறாங்க. ஒரு மாதமாக 2 மாதமாக டைம் கொடுக்குறாங்க. இந்த 2 மாதம் உங்களுக்கு டைம் தரோம், அதுக்குள்ளே வேறு வேலையை தேடிக்கோங்க, இப்போதைக்கு வந்து கம்பெனி நஷ்டத்தில் போகுது, ஒரு 2 மாதத்தில் வந்து உங்களெல்லாம் வேலையை விட்டு தூக்க போகிறாங்கன்னா இவர் என்ன ஒரு 300 பேர் அளவுக்கு, 300 பேர் அளவுக்கு மொத்தமாக கூப்பிட்டு சொல்லிடுறாங்க, நீங்களாம் வந்து 2 மாதம் உங்களுக்கு டைமு, கம்பெனி ரொம்ப நஷ்டத்தில் போயின்னு இருக்குது, நீங்கள் வேறு வேலையை தேடிங்க, உங்களை எல்லாரையும் வேலையை விட்டு தூக்க போகிறோம் அப்படின்ட்டாங்க.
உடனே அந்த அதிர்ச்சியான செய்தியை வந்து அவருடைய மனைவி கிட்ட வந்து சொல்கிறாரு. அவங்களும் கவலைப்படுறாங்க. அதேமாதிரியே கொஞ்ச நாள்ல அவரோட பொண்ணோட பர்த்டே வருது. பொண்ணோட பர்த்டே வந்ததும் ஃபஸ்ட்டு பர்த்டே சரின்ட்டு, ஏன்னா முதல் பர்த்டேன்றதால ஊருக்கு வந்து சொந்த ஊருக்கே கிளம்புறாங்க. சொந்த ஊருக்கு போயிட்டு சொந்த பந்தங்கள்லாம் கூப்பிட்டு நல்ல முறையில் நம்ம அதை கிராண்டாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதேமாதிரி சொந்த பந்தங்கள்லாம் வர வைக்கிறாங்க. இரவு நேரம் தான் அந்த பர்த்டே ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அதுக்கு சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு அவங்க ஊர் பக்கத்தில் ஒரு நல்ல பெரிய முருகன் கோயில், அந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்துடலான்ட்டு போகிறாங்க. போயிட்டு முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிடும்போது முருகனுடைய மாலையிலேருந்து ஒரு பூ விழுது. அது ஒரு நல்ல சகுனம் அதெல்லாம், சரிங்களா? அவருடைய மனைவி என்ன நினைக்கிறாங்க, இவர் என்னுடைய கணவருக்கு ஒரு நல்ல வேலை வேணும், அவருக்கு வேலை போயிட்டுது, ஒரு வேலை வேணும்னு அவங்க மனமுருகி வேண்டுறாங்க. அந்த முருகனுடைய மாலையிலேருந்து ஒரு ரோஜா பூ கீழே விழுது. உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அதுக்கடுத்து கோயிலை சுற்றி வரும்போது அந்த கோயிலில் ஒரு பெரிய கூண்டு வச்சு அதில் வந்து ஒரு 7-8 மயில் வளர்க்குறாங்க. ஆண் மயில், பெண் மயில் எல்லாமே இருக்குது. அப்போ இவங்களை பார்த்த ஒரு ஆண் மயில் வந்து தோகை விரித்து அந்த நடனம் ஆடுது, தோகை விரிக்குது. அதுவே இவங்களுக்கு ரொம்ப ஒரு இதுவாக இது பண்ணுறாங்க. அப்புறம் அந்த கோயிலில் சேவல் கோழின்னு நின்னுது, அதுவும் நல்லா கூவுச்சு. அவங்க மனைவிக்கும் சரி இவருக்கும் சரி, சரி ஏதோ நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்க போகுதுன்ட்டு ஒரு நம்பிக்கையோட சரி வீட்டுக்குள்ள போயிட்டு கோயில் வழிபாட்டெலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு நம்ம பர்த்டே ஃபங்க்ஷனை கொண்டாடலான்னு வீட்டுக்கு போகிறாங்க. போகிற வழியிலேயே இவர் கூட ஒர்க் பண்ண ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவன் ஃபோன் பண்ணுறான். இவருக்கு கூட கம்பெனியில் வேலை செய்கிற ஃப்ரெண்டு ஒருத்தவன் ஃபோன் பண்ணுறான். அந்த மாதிரி நாளைக்கு இந்த கம்பெனியில் வந்து இன்டர்வியூ போகுது, நீ வா, நீ வந்து உடனே கிளம்பி வா, நாளைக்கு காலையில் 10 மணிக்கு இன்டர்வியூ தான். என்னடா நைட்டு பர்த்டே ஃபங்க்ஷன் முடிக்கிறதுக்கே 11 மணி ஆகிடும். வந்து சொந்தக்காரங்களுக்கெல்லாம் அவங்க வந்து இது கேக்கு வெட்டி கேக்கை கொடுத்து சாப்பாடு போட்டு அவங்கள அப்புறம் எல்லாரையும் அனுப்புறதுக்கு கிட்டத்தட்ட 10:30 11 மணி ஆகிடும். நம்ம அதுக்கு மேலே நம்ம எப்போ போகிறதுன்னா அவருக்கு ஒன்றும் விருப்பமே இல்லை. அவர் என்ன நினைக்கிறாரு, சரி வேறு என்னைக்காவது வேறு கம்பெனியில் போய் அட்டன் பண்ணிக்கலாம், இதுக்கு ஒன்றும் போக வேணாம், ரொம்ப கஷ்டப்பட்டு போக வேண்டியதாக இருக்கும், போக வேணான்ற மாதிரி இவர் நினைக்கிறாரு. ஆனால் அவர் மனைவி ஒத்துக்கலை, நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவங்களுக்கே ஒரு சந்தோஷம், முருகன் வந்து ஒரு நல்ல இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், அதுக்குள்ளேயே வந்து இன்டர்வியூ இருக்குன்னு ஒரு ஃபோனும் வருது, அதனால் வந்து இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவருடைய மனைவி வந்து அவர் ரொம்ப கம்பல் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க, கட்டாயப்படுத்தி அனுப்பி வைக்கிறாங்க. அவரும் வந்து விருப்பம் இல்லாமல் போகிறாரு. போனால் காலையில் வந்து ஒரு 9:30 மணிக்கே போய் சென்னையில் இறங்குறாரு. இறங்குனா எதிர்காலே ஒரு முருகன் கோயில் இருக்குது. அது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு அவருக்கு ஒரு நல்ல ஒரு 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 உற்சாகத்தை கொடுக்குது. அப்புறம் அந்த முருகன் கோயிலில் போயிட்டு விபூதியெல்லாம் இட்டுக்குன்னு அப்புறம் அந்த கம்பெனி இருக்க ஏரியாவுக்கு பஸ்ஸில் போகிறாரு. அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போக வேண்டியது இருக்குது. அது ரொம்ப வெயில் காலம், அப்படியே வேர்வையால் சட்டெல்லாம் நனைஞ்சு போச்சு. அவரால் நடக்கவும் முடியல. ஆட்டோவில் போனால் காசு இல்லை. அந்த மாதிரி கொஞ்சம் வறுமையான சூழ்நிலை. அப்போ என்ன பண்ணுறாருன்னா ஒரு மரத்துங்கீழ போய் உக்காந்துட்டாரு. மயக்கமாக வர்ற மாதிரி இருக்கு, மயக்கம் தெளிஞ்ச பிறகு போகலான்னு சொல்லிட்டு பயங்கர வெயில், 12 மணிக்கு மேலே ஆயிட்டுது.
சட்டெல்லாம் நனைஞ்சு போச்சு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, ஒரு வளையல் கடையில் போயிட்டு கர்ச்சி பொண்ணு வாங்கி முகத்தெல்லாம் தொடச்சின்னு சீப்பு வாங்கி தலையெல்லாம் நல்லா சீவிக்கின்னு மரத்துங்கீழே போய் உட்காந்துட்டாரு. உட்காரும்போது அப்படியே அந்த வழியாக ஒரு மயில் ஒன்று பறந்து போகுது. அதை பார்க்குறாரு. ஆகா, முருகன் தானே வந்து நம்மளை வந்து இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண அரேஞ்ச் பண்ணியிருக்காரு, வேலை கொடுக்குறது அவர் பொறுப்பு, நம்ம போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது நம்ம பொறுப்புன்னு உடனே அவருக்கு உற்சாகம் வந்துட்டுது. உடனே எழுந்து போகிறாரு. எழுந்து ரொம்ப சந்தோஷமாக போகிறாரு. போனால் 1 கிலோமீட்டர் அளவில் கம்பெனி வந்துட்டுது. வந்துட்டா இவர் வந்து 12:30 மணிக்கு போகிறாரு. அங்கே எல்லாரும் கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேலே இன்டர்வியூ அட்டன் பண்ணின்னு இருக்காங்க. அப்புறம் இவரையும் கூப்பிட்டாங்க. போயிட்டு இவரும் ஏதோ சொன்னார். ஆனால் இவருக்கு மட்டும் அன்னைக்கு கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேலே இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க. அன்னைக்கு யாருக்கு அன்னைக்கே வேலை கிடச்சுன்னா இவருக்கு மட்டும்தான் அன்னைக்கே வேலை கிடச்சி. மற்ற அந்த 100 பேரில் ஒரு 20 25 பேருக்கு வேலை கிடச்சிது. ஆனால் 2 வாரம் கழிச்சு தான் அவங்களுக்கு கிடச்சிது. ஆனால் அன்னைக்கே வேலை கிடச்சி யாருன்னா இவருக்கு தான். அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் அப்பயே பிரிண்ட் எடுத்து கொடுத்துட்டாங்க. இவர் வந்து சரி தன்னோட ஒய்ஃபு கிட்ட உடனே சொல்ல வேணாம், வீட்டில் வந்து சர்ப்ரைஸாக சொல்லணும்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து அவர் ஒய்ஃபு கிட்ட சர்ப்ரைஸாக சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கடுத்தது அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி நல்ல நல்ல வேலை செய்கிறாரு. அமெரிக்காவுக்கு அனுப்பி வச்சாங்க. அங்கே போய் ஒரு 5 வருஷம் வந்து அப்புறம் வந்து அங்கே வந்து கிளைண்ட்டு, அதாவது ப்ராஜெக்ட் யார் யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்கள பிடிச்சி அங்கே ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்து அந்த கம்பெனிக்கு முருகனோட பேரே வச்சிட்டார். சரிங்களா, முருகன் பேரே வச்சுட்டாரு அந்த கம்பெனிக்கு. இன்றைக்கி வந்து மிகப்பெரிய லெவலில் இருக்கார். அந்த மாதிரி முருக கடவுள் வந்து உங்களுக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு சில அறிகுறிகள்லாம் கொடுத்தனா முருகன் உங்கள் கூடவே இருக்காருன்னு அர்த்தம். நீங்கள் போகிற இடத்துல முருகன் போஸ்ட்டாக பார்க்கறது, முருகன் பாட்டு வர்றது, அது நீங்கள் போகிற பஸ்லையாக இருக்கட்டும், வேன்லையாக இருக்கட்டும், அந்த முருகனோட வேல் படத்தை பார்க்க இருக்கிறது, முருகனுடைய சிலை இருக்கிறது, முருகனோட படம் இருக்கிறது, எல்லாமே முருகன் உங்கள் கூட இருக்காருன்னு அர்த்தம். மயிலை பார்க்கறது, சேவலை பார்க்கறது, குருவிகள் உங்கள் வீட்டில் வர்றது, சரிங்களா, இது எல்லாமே முருகன் உங்களை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு, உங்களை வந்து அவர் கவனிச்சுட்டே இருக்காரு, உங்களை துணையாகவே இருக்காருன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட அந்த முருக வழிபாட்டை பண்ணுங்க. அதேமாதிரி நீங்கள் முருகனோட மந்திரம் ஒரு 11 முறை டெய்லியும் சொல்லுங்களேன். அதாவது ஓம் கம் கணபதே நமகன்ட்டு விநாயகரோட நாமத்தை சொல்லுங்க. அதுக்கடுத்து உங்கள் குலதெய்வத்து பேரை சொல்லுங்க. ஓம் ஐயனாரே நமகன்ட்டு குலதெய்வத்து பேரை சொல்லுங்க. ஒரு வேளை குலதெய்வம் பேர் தெரியலன்னு வச்சிங்களேன், ஓம் குலதெய்வமே நமகன்னு சொல்லிட்டு ஓம் நமோ குமாராய நம அப்படின்ட்டு ஒரு 11 முறை சொல்லுங்க. ஓம் நமோ குமாராய நம அப்படின்ட்டு 11 முறை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும். நீங்கள் செய்கிற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும். நீங்கள் செய்கிற சின்ன முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றி பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். ஒரே நாளில் உங்கள் வாழ்க்கை ஓகோன்னு மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.